கவின் நடிப்பில் இன்று திரையரங்களில் வெளியாகியுள்ளது ஸ்டார் படம். இளன் இயக்கத்தில் ரிலீஸ் ஆகும் இப்படத்திற்கு ரசிகர் மத்தியில் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு நிலவி வந்த நிலையில் பிரீமியர் ஷோவிலே இப்படம் பாசிட்டிவான விமர்சனங்களை பெற்றுள்ளது. இதனால் ரசிகர்கள் மத்தியிலும் ஸ்டார் படம் அமோகமான வரவேற்பை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இளன் இயக்கத்தில் கவின், லால் உள்ளிட்டோர் நடித்திருக்கும் ஸ்டார் படம் இன்று தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகியிருக்கிறது. படம் பார்ப்பவர்கள் அது குறித்து சமூக வலைதளங்களில் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். கவினின் நடிப்பு மிகவும் நன்றாக இருக்கிறது. அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்கிற ஆவல் இருக்கிறது. வாழ்க்கையில் சாதிக்க துடிப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல படம். படத்தை அழகாக கொடுத்திருக்கிறார் இளன். ஸ்டார் கண்டிப்பாக ஹிட் ஆகிவிடும். இது இளைஞர்களுக்கான படம். வாழ்க்கையில் எத்தனை அவமானங்களை சந்தித்தாலும் அதை பார்த்து சோர்ந்து விடாமல் முன்னேற வேண்டும் என்கிற ஃபீலிங் கிடைக்கிறது. மிடில் கிளாஸ் குடும்பத்தில் பிறந்து பெரிய ஆளாக வேண்டும் என நினைப்பவர்களுக்கான படம் இது. ஸ்டார் வெறும் படமல்ல, இது ஒரு ஃபீலிங். மீண்டும் ஸ்கோர் செய்து விட்டார் கவின். ஸ்டார் படத்தை இன்னொரு ஹீரோ என்று யுவன் சங்கர் ராஜாவை கூற வேண்டும். அந்த அளவுக்கு இருக்கிறது அவரின் பின்னணி இசை. தன் இசை மூலம் படத்திற்கு உயிர் கொடுத்திருக்கிறார். இந்த ஆண்டின் சிறந்த படம் ஸ்டார் என்று சொல்லலாம். கவின் இதுவரை நடித்த படங்களிலேயே இதில் தான் சிறப்பாக நடித்திருக்கிறார். யுவன் சங்கர் ராஜாவின் இசை வேற லெவல். டாடாவை அடுத்து கவினுக்கு மேலும் ஒரு பிளாக் பஸ்டர். கோலிவுட்டுக்கு ஒரு ஸ்டார் கிடைத்து விட்டார். வாழ்த்துக்கள் கவின் என தெரிவித்துள்ளனர். ஸ்டார் படத்தை அருமையாக விளம்பரம் செய்தார் கவின். விளம்பர நிகழ்ச்சிகளில் அவர் பேசிய விதம் ரசிகர்களுக்கு பிடித்திருந்தது. படத்தில் vijay ரெஃபரன்ஸ் இருப்பது தளபதி ரசிகர்களை கவர்ந்துவிட்டது. மேலும் கவின் நடந்து வரும் விதம் அப்படியே vijay மாதிரி இருக்கிறது என்கிறார்கள் தளபதி ரசிகர்கள். ஹேட்டர்ஸ் இல்லா நடிகர்கள் பட்டியலில் சேர்ந்து விட்டார் கவின் என்பது குறிப்பிடத்தக்கது. பியார் பிரேமா காதல் படம் மூலமாக ரசிகர் மத்தியில் கவனம் ஈர்த்தவர் இளன். யுவன் சங்கர் ராஜா இசையமைத்து தயாரித்து வெளியான யுவனின் முதல் படமே சக்கை போடு போட்டது. பியார் பிரேமா காதல் பட வெற்றியை தொடர்ந்து மீண்டும் ஹரிஷ் கல்யாணுடன் இணைந்து ஸ்டார் படத்தை இயக்கப் போவதாக அறிவிப்பை வெளியிட்டார் இளன். இதற்காக ஹரிஷ் கல்யாண் பல கெட்டப்பில் இருப்பதை போன்ற போஸ்டர்கள் வெளியாகி ரசிகர் மத்தியில் கவனம் ஈர்த்தன. ஆனால் ஒரு சில காரணங்களால் திடீரென இப்படத்தில் இருந்து விலகினார் ஹரிஷ் கல்யாண். இதனையடுத்து கவின் நடிப்பில் ஸ்டார் படம் துவங்கப்பட்டது. யுவன், கவின், இளன் காம்போவில் இப்படம் ஆரம்பமானது. தொடர்ந்து தள்ளி போய் கொண்டே இருந்த ஸ்டார் படம் இன்று திரையரங்களில் ரிலீஸ் ஆகியுள்ளது. இப்படத்தின் ட்ரெய்லர் வெளியான சமயத்திலே ஹரிஷ் கல்யாணின் காஸ்ட்லி மிஸ்ஸிங் ஸ்டார் என ரசிகர்கள் பலரும் கூறி வந்தனர். இந்நிலையில் ஸ்டார் படம் இன்று வெளியானதை தொடர்ந்து தனது எக்ஸ் தளத்தில் கவினுக்கு வாழ்த்து கூறியுள்ளார் ஹரிஷ் கல்யாண். இது தொடர்பான பதிவு இணையத்தில் வைரலாகி வர ஹரிஷின் இந்த குணத்தை பலரும் பாராட்டி வருகின்றனர். தான் நடிக்க வேண்டிய படத்தில் நடித்திருந்தாலும் அதையெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளாமல் ஹரிஷ் கல்யாண் வாழ்த்து தெரிவித்துள்ளது ஒரு ஆரோக்கியமான விஷயம். இந்த படத்தை மிஸ் செய்திருந்தாலும் ஹரிஷுக்கு இதை விட பெட்டரான வாய்ப்பு கிடைக்கும் என்றெல்லாம் கமெண்ட்களை குவித்து வருகின்றனர் ரசிகர்கள். இதனிடையில் ஸ்டார் படம் பிரீமியர் ஷோவில் இருந்து ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பினை பெற்று வருகிறது. கனவை தேடி ஓடும் இளைஞன் படும் கஷ்டம், ஏக்கம், பரிதவிப்பு, அவமானம், தோல்வி, வெற்றி ஆகியவற்றை கதைக்களமாக கொண்டு இப்படம் உருவாக்கியுள்ளது. கவினின் நடிப்பும் ஸ்டாரில் மிகப்பெரிய அளவில் பேசப்படும் எனவும் படத்தை பார்த்தவர்கள் கூறி வருகின்றனர். இதனால் கவினுக்கு இன்னொரு ஹிட் உறுதியாகியுள்ளது.